ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் பிறந்த நாளான மே பன்னெண்டு அன்னைக்கு இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே உலகம் பூரா கொண்டாடுவாங்க. அதை முன்னிட்டு நாமளும் நம்ம ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் மூலிமா இந்த நர்சஸ் வீக் இந்த வாரம் பூரா கொண்டாடி பீப்புளுக்கு பாப்புலேஷன் எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க நர்சஸ், அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் டு சொசைட்டி, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டி என்ன, இதெல்லாம் எடுத்துக்கூறும் வகையாக இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். Thanks.
இன்னைக்கு எவ்வளோ பேர் கலந்து
Two hundred and twenty two hundred.
இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து ஒரு இருநூற்றி இருபது நர்சஸ் ஒரு வாக்கத்தான் மாதிரி பண்ணி செய்கிறாங்க இன்றைக்கி.
எவ்வளோ கிலோமீட்டர் போகிறாங்க?
To let know the public என்னென்ன அவங்க பண்ணுறாங்க, என்னென்ன ஹாஸ்பிட்டலில் இருக்குது அப்படிங்கிறத அது எடுத்து கூறும் வகையில் அது ஒரு
எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடியுது சார்? இந்த வாக்கத்தானோட அவேர்னஸ் எதுக்காக?
நர்சஸ் டே வருது இந்த பன்னெண்டாம் தேதி. அதை அவங்க நர்சஸோட சொசைட்டிக்கு என்னென்ன பண்ணுறாங்க, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் டு சொசைட்டி அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக இந்த வாக்கத்தான் ஆர்கனைஸ் பண்ணோம்.